tamilastro சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். கட்டிய வீட்டை வாங்கும்போது நீள அகலங்களை பார்த்து வாங்க வேண்டுமா? இதை பற்றி தான் நம்ம இப்போ முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் அஸ்ட்ரோ சேனல் சப்ஸ்கிரைப் நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். மனையடி சாஸ்திரப்படி காலி இடங்களை வாங்கும்போது நீள அகங்கள் அகலங்களை பார்த்து வாங்க வேண்டுமா, அல்லது வீடு கட்டும் போது மட்டும் நீள அகலம் பார்த்து கட்டலாமா, அல்லது கட்டிய வீட்டை வாங்கும்போது நீள அகலங்களை பார்த்து வாங்கலாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும். எலி வலைனாலும் தனி வலை சிறந்ததுங்க. அது போலதான் ஒவ்வொருவருக்கும் சொந்த வீடுங்கிறது அத்தியாவசியமா இருக்குது. நிறைய கனவுகளோடு இது இங்கே இருக்க வேண்டும், அது அங்கே இருக்க வேண்டும்னு நம்ம பார்த்து கட்டுவோம். நாம அமர்ந்து சாப்பிட வேண்டும் என ஆசைகளோட சாமானியமான விஷயம் இல்லைங்க. இருந்தாலும் சரித்திரம் படைக்க வேண்டும் என பலர் சத்தமில்லாமல் அதை அடைய முயற்சிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க வீடு மனை வாங்கும்போது விஷயத்துல சில இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். சிறுகு கட்டி வாழ நாம தெரிஞ்சுக்கணும். பெரியோர் உரைத்தது போல சிறிய மனையாக இருந்தாலும் கூட அதில் கன கச்சிதமாக நம் வீட்டை அழகுற அமைத்து கொள்ளலாம். அதாவது பொதுவா மனை வீடு வாங்க நீள அகலம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. காலி மனை வாங்க வேண்டும்னா சதுரம் இல்லைன்னா செவ்வகமா இருக்கணும். மனையை தேர்வு செய்ய வேண்டும். அதுலேயும் குறிப்பா நல்ல தெருக்குத்து உள்ள மனையாகவும் சரியான திசை பார்த்தும் தேர்வு செய்யணும். இதை ப இதை கேட்டதுமே நீங்க அச்சச்சோ சதுர செவ்வகம் இல்லாத மனையை வாங்கிட்டேனே அப்படின்னு கவலையே தேவையில்லைங்க. அதை சதுர செவ்வகமா மாற்றிக்கொள்ளலாங்க. மனை அப்படிங்கிறது சதுர செவ்வகமாக இருக்கிறதோ அவ்வாறே வீடு கட்டும்போது சதுர செவ்வகமாக இருக்குமாறு பார்த்து கொள்ளணுங்க. நீள அகலம் அப்படிங்கிறது வரையறைக்குள்ள சிக்க வேணாங்க. மனை எப்படி இருந்தாலும் சதுர செவ்வகமாக சுலபமாக சரி செய்வது போல கட்டிய வீட்டை சதுர செவ்வகமாக சுலபமாக மாற்ற இயலாதுங்க. கட்டிய வீட்டை வாங்கும் போது மிக கவனமா இருக்கணுங்க. அது நல்ல தெருக்குத்து, உச்ச வாசல், உச்ச ஜன்னல், தரை அமைப்பு, தள அமைப்பு, படுக்கை அறை, சமையலறை, பூஜை அறை, வடக்குல காற்றோட்டம், கிழக்குல சூரிய வெளிச்சம், கழிவறை, குளியல் அறை, நீர்த்தேக்க தொட்டி, இன்னும் நூறு நுணுக்கமான விஷயங்கள் அடங்கி இருக்குதுங்க. நல்ல ஆலோசனைகளை தரக்கூடிய வாஸ்து நிபுணர்கள்ல உதவியோட வளமான மனையை தேர்வு செய்யுங்க.
இல்ல கனவுகளோட பெருவாழ்வு அந்த வீட்டில் வாழ்வீங்க. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஆன்மீக சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.